தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கரூர் மாவட்டம் குளித்தலை கொல்லம்பட்டறை தெருவில் பழமையான இரும்பு மின்கம்பம் ஒன்று அடிப்பகுதி துருப்பிடித்து சேதமடைந்திருக்கும் நிலையில் அப்பகுதி மக்களை சவுக்கு கழிகளை கொண்டு கம்பத்துக்கு முட்டு கொடுத்திருக்கிறார்கள். கம்பம் முறிந்து 2 தினங்கள் கடந்தும் மின்வாரிய ஊழியர்கள் வரவில்லை என்று கூறும் மக்கள் அசம்பாவிதங்கள் நிகழ்வதற்கு முன் கம்பத்தை அகற்றி புதிய கம்பத்தை நட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.